உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னடா ரொம்ப நாள் கழிச்சு வரேனேன்னு பார்க்குறீங்களா? கொஞ்ச நாட்கள் வேலையின் காரணமாக எந்த வேலையும் செய்ய முடியவில்லை. இப்போ நம்ம மறுபடியும் நம்ம பயணத்தை தொடர போகிறோம். இன்னைக்கு ஒரு அருமையான செய்தி கொண்டு வந்திருக்கேன் நண்பர்களே. என்ன செய்தின்னு கேட்டிங்கன்னா, ருத்ராட்சம். ருத்ராட்சம் என்பது ஒரு மணி, அது ஒரு காயிலிருந்து வரக்கூடிய விதை. இது நமக்கு தெரியும். இப்போ ஒரு முகம், இரண்டு முகம், மூன்று முகம், ஐந்து முகம், ஆறு முகம், ஏழு முகம் அப்படின்னு பல முகங்கள் கொண்ட ருத்ராட்சங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுல ஒரு முகம் அணிஞ்சா இந்த பலன் கிடைக்கும், இரண்டு முகம் அணிஞ்சா இந்த பலன் கிடைக்கும், மூன்று முகம் அணிஞ்சா அப்படி பல பல விஷயங்கள் வந்து நிறைய பேர் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். ஸோ இதெல்லாம் உண்மையா அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்க கண்ணில் படுது, இல்லை இந்த வீடியோவை நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க அதிர்ஷ்டம் செஞ்சிருக்கீங்கன்னு தான் அர்த்தம். அதை முதல்ல நல்லா நீங்க உணர்ந்துக்கணும். இது தப்பான ஒரு இடத்துலயோ அல்லது இதை பத்தி அறிவில்லாதவங்க கிட்டயோ போய் சேர வாய்ப்பே கிடையாது. இந்த வீடியோ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ அதனால இந்த வீடியோவை தவறாம நீங்க மிஸ் பண்ணாம முழுசா கேட்கணும். முதல்ல இந்த ருத்ராட்சம் அப்படின்னு பேர் சொல்றது வந்து தப்பான பேர். அது ருத்ராட்சம் ரூ கிடையாது, உருத்ராட்ச கொட்டை, உருத்திரனுடைய கண்ணிலிருந்து வந்தது அப்படின்னு சொல்லி புராணங்கள்ல சொல்றது. அதனால அது வந்து பேர் வந்து பாத்தீங்கன்னா உருத்ராட்ச கொட்டை, ருத்ராட்சம் கிடையாது. ஸோ இது முதல்ல நீங்க விளங்கிக்கிறணும். இந்த கொட்டையினுடைய, அதாவது இந்த உருத்ராட்சத்தினுடைய மகிமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு அற்புதமான சக்தி உண்டு. மனித உடல் எடுத்துக்கிட்டீங்கன்னா வாதம், பித்தம், கபம், இது அதிகமானாலும் பிரச்சனை, குறைந்தாலும் பிரச்சனை. இதை சமநிலையில வச்சுக்கிட்டோம்னா தான் நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி ரஜோகுணம், தமோகுணம், சாத்விக குணம், இதுவும் அப்படித்தான். அதிகமானாலும் பிரச்சனை, கம்மியானாலும் பிரச்சனை. இதையும் நம்ம சரியான சமநிலையில வச்சுக்கணும். ஸோ இது எப்படி சமநிலையில வச்சுக்கலாம் அப்படிங்கன்னா, இதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த உருத்ராட்சத்துக்கு வந்து நம்ம அணியறது. இது எப்படிப்பா அது சமநிலையில வச்சுக்கணும்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஒரு மூலிகை விதை. இந்த மூலிகை விதையினுக்குள்ள இருக்கிற அந்த திரவம் இந்த மூணு விஷயத்தையும் சமநிலையில வச்சுக்கக்கூடிய சக்தி அந்த திரவத்துக்கு இருக்கு. அதுதான் இதனுடைய அற்புதம். ஸோ இதுல முக்கியமா நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பலன் சொல்றாங்களே அது உண்மையா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அந்த விஷயத்துக்கு வரேன். அதாவது நம்ம எந்த முகம் கொண்ட ருத்ராட்சம் நம்ம கழுத்துல போட்டாலும் இந்த பலன் கிடைக்கும் அந்த பலன் கிடைக்கும் நம்ம பேசுற விஷயங்கள் ருத்ராட்சத்துக்கு தெரிய வாய்ப்பில்லை. ருத்ராட்சத்துக்கு அது தெரியவே தெரியாது. ஸோ அப்போ ருத்ராட்சத்தினுடைய பலன் தான் என்ன, வேலை தான் என்ன, அது என்னன்னு கேட்டீங்கன்னா, மனிதர்களுக்கு பல குணங்கள் உண்டு. அதுல மூணு குணங்களுக்குள்ளதான் அனைத்தும் அடங்குது. ரஜோகுணம், தமோகுணம், சாத்வீக குணம். இதை மூணு பண்புகளா நம்ம பிரிக்கிறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, ருத்ராட்சத்தை ஏன் இந்த முகம் வாரியா பிரிச்சாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஆதி காலத்தில் உள்ள முன்னோர்கள் வந்து அந்த ருத்ராட்சத்தை ஒரு முகம் இருந்தா சிவனுக்குரியது, இரண்டு முகம் இருந்தா தேவர்களுக்குரியது, மூன்று முகம் இருந்தா கந்தனுக்குரியது, நாலு முகம் இருந்தா பிரம்மனுக்குரியதுன்னு அப்படின்னு சொல்லி பிரிச்சு வச்சுக்கிட்டாங்க. அந்த காலத்துல இருந்த கடவுள்களுக்கு ஏத்த மாதிரி அதை பிரிச்சுக்கிட்டாங்க. குமரனுக்குரியது, கந்தனுக்குரியது, பிள்ளையாருக்குரியது. அதிகபட்சம் 14 முகம் வரைக்கும் இருக்கு. ஆனா 25 26க்கு மேல இருக்குதுன்னு சொல்றாங்க. நாம அதை பார்த்தது கிடையாது. நம்ம அதிகபட்சம் பார்த்தது 6 முகம் 7 முகம், இவ்வளவுதான் நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கும் மேற்பட்ட இருக்குதுன்னு சொல்றாங்க. பட் ஆனா அதெல்லாம் நம்ம அதிசயமா நம்ம பார்க்குவோம். எப்பயாவது ஒரு முறை வாய்ப்பு கிடைச்சா பார்க்கலாம். மனிதனுக்கு 3 குணங்கள் அப்படின்னு நான் சொன்னேன். ரஜோகுணம், தமோகுணம், சாத்விக குணம். எப்படி பார்த்தாலும் 3 குணங்களுக்குள்ள தான் அடங்குவோம். இது எது அதிகமானாலும் கம்மியானாலும் பிரச்சனை தான். இது சமநிலையா வச்சுக்கிறதுல தான் மனித வாழ்க்கையினோட சிறப்பு. இந்த வாதம், பித்தம், கபத்துல இதுவுமே அப்படித்தான். எது அதிகமானாலும் கம்மியானாலும் பிரச்சனை. இதையும் சமநிலைப்படுத்தி வச்சுக்கிறணும். உடலுக்கு இது. மனத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆணவம், மாயை, கண்மம், இப்படி 3 குணங்களா பிரிக்கிறோம். மனத்து விஷயத்துல சொல்றேன். ஸோ இந்த 3 மூணா நம்ம பிரிச்சிருக்கிறோம். இது எது அதிகமானாலும் கம்மியானாலும் பிரச்சனை. இதனுடைய சமநிலைக்கும் உருத்ராட்சத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய அத்தனை சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு திரவம் உருத்ராட்சத்தினுடைய உள்ள இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம், தெரிஞ்சிருந்தால் நல்லது. ஸோ உருத்ராட்சத்தை நம்ம அணியறத்தினுடைய முக்கிய அம்சமே இந்த விஷயங்களை சமநிலையா வச்சுக்கிறதுக்கு தான். ஸோ இது நிறைய பேர் நிறைய விதங்கள்ல அதான் 1ன்னா 9ன்ற மாதிரி சொல்லி அதை விளம்பரப்படுத்தி ஒரு ஆரவாரப்படுத்திட்டாங்க. பட் ஆனா நம்மளுடைய புராண விஷயங்கள் சித்த மருத்துவத்தாகட்டும் இல்லது திருமூலர்களாகட்டும் அதை வந்து எப்படி நம்ம எடுத்து சொல்றாங்கன்னா இதைத்தான் சொல்றாங்க. ஸோ மனிதனுக்கு ஒரு குணம் உண்டு. ஒரு நோயாளி இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. அவனுக்கு ஒரு வைத்தியர்கிட்ட போய் இந்த வைத்தியர் கொடுக்குற மருந்துனால நமக்கு நோய் குணமாகும்னு அவன் நினைச்சா மட்டும்தான் அந்த மருந்து வேலை செய்யும். இது மனித உடலினுடைய இயல்பு. அதுவே இந்த வைத்தியர் எந்த மருந்து கொடுத்தாலும் நமக்கு வேலையே செய்யாதுன்னு அந்த நோயாளி நினைச்சிட்டான்னா எவ்வளவு பெரிய மருத்துவ நிபுணர் மருந்து கொடுத்தாலும் அவனுக்கு அந்த மருந்து வேலையே செய்யாது. அதுவே இவர் கொடுக்குற மருந்து நமக்கு வேலை செய்யுண்டான்னு நினைச்சான்னா அவன் மருத்துவரே இல்லாம ஒரு பொய் பித்தலாட்டக்கார மருத்துவர் இருந்தா கூட அவன் கொடுக்குற மருந்து இவனுக்கு வேலை செய்யும். இதுதான் வந்து இயல்பு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாவம். இப்போ காசி இருக்கிற பாவத்தெல்லாம் செஞ்சுட்டு காசியில போய் முழுகி எழுந்திரிச்ச உடனே பாவம் போயிடணும்னா போயிடுமா? போயிடுமா சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, போயிடுமா? போயிடாது. இதை தாண்டி மாலையை அணிவிச்சுக்கிட்டு நான் எல்லா பாவத்தையும் செய்வேன் அப்படின்னா அது எப்படி சரியாகும்? அது அப்படி கிடையாது. ஒருத்த ஆன்மீகத்தை உள்ளார்ந்து ஏத்துக்கிட்டு அதனோட அறிவியலை புரிஞ்சுக்கிட்டு இதை அணிவிச்சுக்கிட்டாங்கன்னா ரஜோகுணம், தமோகுணம், சாத்விக குணம் அதை வந்து சமநிலைப்படுத்தும். இந்த வாதம், பித்தம், கபம் போல சமநிலைப்படுத்தும். இப்படி அணிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதை வந்து சமநிலைப்படுத்தி அவன் ஞான மார்க்கத்துல மேலோங்கிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதை விட்டுட்டு நான் மாற மாட்டேன், நான் இப்படித்தான் இருப்பேன்னா உருத்ராட்சம் போட்டுக்கிட்டு எந்த பலனும் கிடையாது. இப்போ மூலிகைகள் இருக்கு. இந்த கொட்டையை அரைச்சி சாப்பிட்டோம்னா இது சரியா போயிடும். குதிரை பிடுக்கன் கொட்டை சாப்பிட்டோம்னா ஆன்ம சக்தி பெறுகிறோம், அப்படியெல்லாம் நம்ம நம்புகிறோம். இந்த கொட்டையை போட்டுக்கிட்டா எப்படா உன் மனசு சுத்தமாகும் அப்படின்னு சொன்னா கேட்டால் மனிதர்கள் நம்ப மாட்டாங்க. நானும் ஒரு காலத்தில் நம்பலை. ஆனால் இதனோட சூட்சமம் என்னன்னு சொன்னால், நான் எப்போ சூட்சமம் முக்கியம் இதை நீங்கள் உள்வாங்கிக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேனோ, இதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமான தகவல், தேடினாலும் கிடைக்காது. ஸோ இந்த உருத்ராட்சமானது இது ஒரு மூலிகை விதை. அதனால தான் அந்த காலத்துல சித்தர்கள், யோகிகள் இவங்க எல்லாமே வந்து இதை அணிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த ருத்ராட்சத்துக்கு ஒரு சிறப்பான ஒரு இது என்னன்னு கேட்டீங்கன்னா ஜீவகாந்த சக்தி, அதாவது நல்ல ஆற்றல்களை உள்வாங்குற சக்தி. அதனால தான் வந்து அந்த காலத்துல சித்தர்கள் இதெல்லாம் வந்து அணிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கையில, கழுத்துல, தலையில, தான் தலைமுடியில சுத்தி இருப்பாங்க. இதனோட இன்னொரு சிறப்பு என்னன்னா, உங்களுக்குள்ள இருக்கிற அந்த பிரபஞ்ச ஆற்றலை வெளி போகாம, அதாவது உங்க உடலை இருக்கிற சக்தியை தக்க வச்சுக்கிற சக்தி இந்த உருத்ராட்சத்துக்கு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இது போல பல வீடியோ உங்களுக்காக வர காத்துக்கிட்டு இருக்கு. இனி அடுத்தடுத்த வீடியோக்கள் வரிசையாக வரும். என்னுடைய சொந்த முயற்சியிலேயே வரப்போகிறது. எனக்கு நிறைய தேடல்கள் இருக்குது. அந்த தேடலை உங்களுக்காக நான் வந்து வெளிப்படுத்த போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.